திருப்பூர் மாநகராட்சி அடிப்படை வசதியின்றி தவிக்கும் 1வது வார்டு மக்கள் குட்டையாக தேங்கி கிடக்கும் மழைநீர் நோய் பரவும் அபாயம். திருப்பூர் மாநகராட்சி 1வது வார்டு பிரியங்கா நகரில் சாலை வசதி, கழிவுநீர் வடிகால் போன்ற எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி பொதுமக்கள் அன்றாடம் அவதிப்படுவதாக கண்ணீர் மல்க கூறுகிறார்கள். மழைக்காலத்தில் தண்ணீர் குளம் போல் தேங்கி கிடப்பதால் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று பரவும் என்ற அச்சத்தில் உள்ளார்கள். கவுன்சிலரிடம் பலமுறை எடுத்துக் கூறியும் எந்தவித பலனும் இல்லை. தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வெளிப்படையாக கூறுவதாக கூறப்படுகிறது. மாநகராட்சி மேயர் தினேஷ்குமாரிடம் முறையிட்டும் இதுவரை எந்தவித அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை. அதிமுக கவுன்சிலர் வார்டு என்பதால் மாற்றான் தாய் மனப்பான்மையில் திருப்பூர் மாநகராட்சி செயல்படுகிறதா என்று அப்பகுதி வாக்காளர்கள் வருத்தம் தெரிவிக்கிறார்கள். மேலும் வருகின்ற தேர்தலில் எந்த சாதனையை சொல்லி வாக்கு கேட்டு வருவார்கள் என கேள்வி எழுப்பினார்கள்.
வணக்கங்க. நாங்கள் திருப்பூர் மாவட்டம் 1வது வட்டத்துலேருந்து பேசுகிறேங்க. பிரியங்கா நகர் ஏரியா எங்கள் ஏரியா. எங்கள் ஏரியாவில் மழை வந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, தண்ணி வந்துட்டு நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு தண்ணி வந்து அதிகமாக வந்துடுது. இதுக்கு வந்துட்டு இந்த கவுன்சிலரு, இது இங்கே இருக்கிற மாநகராட்சி ஆஃபீஸருங்க எல்லாம் வந்து இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை அதை எடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி நிற்காம எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் பண்ணி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது ஒவ்வொரு டைம் மழை வந்தாலுமே அங்கங்கே குச்சியுமே கம்பு மட்டும் சுத்த வேண்டியதாக இருக்குது.
எப்போ மழை பெஞ்சாலும்
அங்கங்கே போய் அடைச்சிக்குது. எல்லா பக்கம் தண்ணி நம்பி ஏறிடுதுங்க. வீட்டுக்குள்ள தண்ணி ஏறிடுது. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பூரா தண்ணி ஏறி ஃபுல்லாக நிற்கிது. உள்ள இருந்து எல்லாம் வெளியில இருந்துட்டு இருக்காங்க. அந்த கண்டிஷன்ல இருக்குது. இனிமேல் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தயவு செய்து கொஞ்சம் வந்து எங்களுக்கு வந்து இந்த வேலையை வந்து கிளியர் பண்ணி தர சொல்லி மிக
அவங்களால செய்ய முடியாது செய்யறாங்க.
செய்யறாங்க. பட் அதை தாண்டி இன்னும் மேலதிகாரி வந்து பார்த்தாங்கன்னா வேற நாளைக்கு வந்து அடுத்த டைம் வந்து செய்யறாங்க.
அதிகாரி பார்த்துட்டு மட்டும் போறாங்க.
அதுக்கப்புறம் வர்றதே கிடையாது.
அவரும் கூட்டிட்டு வர்றாரு.
மேல் அதிகாரி யார் வராங்க பாருங்க. மேல் அதிகாரி யார் வராங்க பாருங்க.
மேலதி அது ஏஇ
வர்றாங்க. அந்த ஏஐ வர்றாரு.
ஏ அந்த மாதிரி வருவாங்க. வந்து பாருங்க, ரோடை போடணும். நல்ல 10 ரோடெல்லாம் போட்டாச்சு. இந்த ஒரு ரோடு மட்டும் போடல. இங்க பாருங்க, தண்ணி குளம் மாட்டம் தண்ணி நின்று இருக்குது.
இப்போ சமீப காலத்துல வந்து மேயர் தினேஷ்குமார் வந்தாரு,
வந்தார்.
இப்போ இதுக்கு வந்தாரு புதன்கிழமை மணிக்கு வந்துட்டு புதன்கிழமை மணிக்கு நாங்கள் வந்து பாக்குறோங்க அப்படின்னு சொல்லி போட்டு போனாரு.
என்ன சொல்லிட்டு போனாரு?
இன்னைக்கு வரைக்கும் வரவே கிடையாது.
அது டிச்சு எடுத்து தர்றேன், ரோடு போட்டு தர்றேன், அந்த கடைசி வீடு இல்லை பள்ளத்தில் இருக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணி தர்றாங்க.
சொல்லி வாக்குறுதி கொடுக்கறதோ சரி, அதுக்கப்புறம் வர்றதே கிடையாது.
ஆனால் அதிகாரி அதுக்கப்புறம் இன்னும் அதிகாரி எந்த அதிகாரியும் வரல, வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒருத்தருமே வரலைங்க. அதனால இதை வந்து சீக்கிரமா எங்களுக்கு பண்ணி தந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப குழந்தை குட்டியோட வச்சுட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க.
அப்புறம்
இந்த தண்ணி ஏறிச்சுன்னா கொசு தொந்தரவு ஜாஸ்தியாக, மற்ற நிறைய விஷயங்கள் நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தயவு செய்து வருங்க. இந்த தண்ணி குளம் தான். இது வந்து பார்த்தா தண்ணி குளமாட்டம் ஆயிடுச்சு.
அது வரைக்கும் வாங்க.
இது வந்து நல்ல மட்டமான இடம், குளமாட்டம் ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் எங்களுக்கு ரெடி பண்ணி தர மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.